The New Indian Express மற்றும் சத்யா வழங்கும் Dream Home two thousand twenty three வீடு மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களின் கண்காட்சி ஆடி ஷாப்பிங் திருவிழா. நாள் ஆகஸ்ட் நான்கு, ஐந்து மற்றும் ஆறு. நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை. இடம் சி எம் எஸ் நூற்றாண்டு மண்டபம், பாளையங்கோட்டை, திருநெல்வேலி. மாத தவணையில் வீட்டுமனை, உடனடி கடன் வசதி. மாடுலர் கிச்சன் புக்கிங் செய்தால் சிம்னி இலவசம். கண் மற்றும் இரத்த சர்க்கரை பரிசோதனை இலவசம். Platinum banking partner T M B, associate sponsor Thalir finest woodwork, banking partner Canara Bank, T V partner Mayuri T V, YouTube partner Mayilosai, hospitality partner Hotel Afna Park, S M S partner Spark Business Solution, digital marketing partner Viswam Infotech, health care partner Aruna Cardiac Care. மேலும் விவரங்களுக்கு triple nine four one seven two double zero three and nine five double zero nine seven eight double three two. அனுமதி இலவசம். அனைவரும் வாரீர்.
அரசு உத்தியோகம் பார்ப்பவர் யார்? ஸ்டாப்ல இருக்கீங்களா? ரிட்டையர்ட் ஆயிட்டீங்களா? ரிட்டையர்ட் ஆயாச்சு. என்ன டிபார்ட்மெண்ட்? காவல்துறை. இப்போ டியூட்டில இருக்கிறீங்களா? ரிட்டையர்டு. ரிட்டையர்ட் ஆனவங்க வாங்க. நீங்க ஓய்வு பெற்றீர்களா? என்ன துறை? ரெவன்யூ, வருவாய்த்துறை. நீங்க நீங்க காவல்துறை. நீங்க டெலிபோன், ஓ மெசஞ்சர், என்ன தொலைபேசி. அது பிள்ளைய பத்தி மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? பொம்பளை பிள்ளைய பத்தியா? நீங்க நீங்க ஆஹா, நீங்க பொதுவான ஆளு. நீங்க வேற விஷயம் கேட்க வந்திருக்கீங்க. சாமி நம்மளை கூப்பிடட்டும்ங்கிறதுக்காக பாயிண்ட போட்டு பார்ப்போமே அப்படின்னு நீங்க நினைக்கிய. ஏ, எனக்கு தான் தெரியும்ல. வீட்டுக்கு தென்பால் சென்றால் சொல்லமாரசாமி, அதுல இருந்து அங்க தள்ளி போனா ஒரு கிறிஸ்தவ சர்ச் இருக்கு. யார் வீட்டு பக்கத்துல இருக்கு? வீட்டு அருகில் சொல்லமாரசாமி இருக்காரு. அதுல இருந்து கொஞ்சம் தள்ளி போனா ஒரு கிறிஸ்தவ சர்ச் இருக்கு. யார் வீட்டு எல்லையில இருக்குது?
நான் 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 வாடகை வீட்டில் இருக்கேன். அந்த வீட்டு பக்கத்துல இருக்கேன்.
இருக்கா? கால் வந்துட்டு வரலாம். பையனுக்கு நான் என்ன செஞ்சு தரணும்?
கல்யாணம் முடிக்கணும்.
மனது எனக்கு ரொம்ப முக்கியம். எனக்கு அதை ஏன் அந்த வார்த்தையை சொல்லுதேன் அப்படின்னு சொன்னா, என் முன்னால வந்து இருக்கும் பொழுது நாம பெற்ற அறிவு, நாம இதுக்கு முன்னால வாழ்ந்த அனுபவம், இவைகளை நினைத்து என்னை நினைக்க கூடாது, என்னை மட்டும்தான் நினைக்கணும். அப்படி புரியுதா? புரியுதா புரியலையா? என்னை மட்டும்தான் நினைக்கணும். அப்படி உள்மனதோடு நினைச்சாச்சுன்னா என்கிட்ட இருந்து விடை ஒழுங்கா வந்துடும். கொஞ்சம் என்ன நினைச்சு கும்பிடுங்க பார்ப்போம், ஒரு புட்டி புட்டிப்போம். என்ன சரி, ஏற்கனவே பையனுக்கு வந்து மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த முயற்சிகளை செய்து மனம் வீழ்ச்சி அடைந்து விட்டது. உண்மையா? அவருக்கு கிரகங்கள் சம்பந்தமான குறைபாடுகள் தான் இந்த கல்யாண விஷயத்துல வாழ்க்கையை வந்து திசை திருப்ப விட்டப்பட்டிருக்கு. இன்னொருவரால் அவருடைய வாழ்க்கை கொஞ்சம் குழப்பமாகி மன வருத்தங்களை அடைய வைத்து பாதிக்கப்பட்டுதான் இருக்கிறார். அதனால புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமைக்கு பின்பு அவருடைய இல்லற வாழ்க்கைக்கு ஒரு தெளிந்த முடிவும் விடையும் கிடைச்சிரும். தைரியமா இருக்கலாம். தமிழ்நாட்டிலே அவருக்கு வேலை இருக்கு, குழப்பம் செய்ய வேண்டாம். வேற என்ன கேள்வி கேட்கணும்னு விரும்புகிறார் கேளுங்க.
வீடு சொந்த வீடு விட்டுட்டு போ, வாடகை வீட்டில் இருக்கேன். சொந்த வீட்டில் போய் உட்காரலாமா?
சொந்த வீட்டுல இப்போதைக்கு உட்காரக்கூடாது, தை மாதம் போய் உட்காரலாம், சக்தி உண்டு.
எனக்கு அம்மா உடம்பு சரியில்லாமல் ஒரு வருஷமா இருக்கு.
அவங்களை அங்க கூட்டு வரணும், குணமாக்கி தந்துருவேன். எப்ப கூட்டு வந்தாலும் சரி, சந்தோஷமா கூட்டுவாங்க, ஜெயிப்போம் நம்ம. சரணா சுவாமி சரணம். கருப்பசாமி. ஆ சரி, டெலிபோன் டிபார்ட்மெண்ட் நாகர்கோவில். பிள்ளைக்கு வாழ்க்கையை பத்தி பேசணுமா, தொழிலை பத்தி பேசணுமா?
கல்யாணம் பத்தி கல்யாணம் இல்லாம பண்ணாம இருக்கான் அதுக்கு
சொன்னா வருத்தப்படுவீங்களா, வருத்தப்பட மாட்டீங்களா?
சொல்லுங்க என்ன.
ஏன் இஷ்டத்துக்கு நான் கல்யாணம் முடிக்க விரும்பும் போது நீங்க என்ன வற்புறுத்தினா நான் சம்மதிக்கலன்னு வச்சுக்கிடுவோம். நீங்க என்ன செய்வீங்க? வருத்தப்படக்கூடாது, புரிய மட்டும் தான் செய்யணும்.
ஆ.
என் மனசுக்குள்ள நான் ஒருத்தைய நினைச்சுக்கிட்டே இருக்கேன், அதனால உங்கள்கிட்ட நான் வந்து ஓப்பனா பேச மாட்டேன். நீங்க சொல்றதுக்கு நான் பிடி கொடுக்க மாட்டேன். சரி சரின்னு சொல்லுவேன், அது பார்த்துக்கலாம், அது பார்த்துக்கலாம், அது பார்த்துக்கலாம். அப்படியே உங்களை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ரெண்டு வருஷத்தை தள்ளிட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு படக்குன்னு வெளியே சொல்லியாச்சுன்னா கல்யாணத்தை நானே முடிச்சிருவேன், சட்டம் வரப்போகுது, அசத்திடுவேன். உங்க இஷ்டத்துக்கு கொண்டு வரணுமா, அவன் இஷ்டத்துக்கு அனுப்பணுமா?
எங்க இஷ்டத்துக்கு
சொல்ல மாட்டேங்க.
எப்படி செய்யணும்னு சொல்லுங்காரு.
அப்ப அவரு இஷ்டத்துக்கு வாழட்டுமா?
இல்லை, நாங்கள் சொன்னால் கேட்க மாட்டோங்க. நீங்கள்
கேட்காததுக்கு உண்மை காரணத்தை நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேனே.
நான் தான் சொன்னேன்.
பக்கத்துல வரலாம், வாங்கிக்கலாம், ஜெயிச்சு தாரேன். மனம் குழம்பாம அவன் வாழ்க்கையை அமைச்சு தாரேன். சரிண்ணா?
சரி.
ஒருத்தன் பணத்தை ஏமாத்திட்டான், அதையும் வாங்கி தந்துடுறேன்.
ஆ.
என்ன கன்னியாகுமரியாப்பா? உனக்கு கன்னியாகுமரியா கன்னியாகுமரி மாவட்டமாடா? எனக்கு நிறைய டாக்குமெண்ட் ஃபைல்லாம் நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ண வேண்டியிருக்கு. டாக்குமெண்ட் சம்பந்தமா பேச வந்தது யாரு? டாக்குமெண்ட் எங்க வச்சிருக்கீங்க? வச்சிருக்கீங்களா? நீங்கெல்லாம் அங்க போங்க, அவனை பிடிச்சுக்கிட்டு நான் கார்டன் சுவாமி. karuppasami, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நீ உழைச்ச முதல்ல கடலை தாண்டி கிடக்கு. அவங்களெல்லாம் வருமா அப்படின்னு நினைச்சா அடுத்த மாசம் இருபத்தி நாலாம் தேதி வரும், அதுக்கு அடுத்த மாசம் இருபத்தஞ்சாம் தேதி வரும். இப்படி காலங்களை சொன்னார்களே தவிர கைவந்து தரவில்லை. இதுக்கு சட்டப்படி அணுகலாம்னு நினைச்சா அப்படி அணுகி அதுக்கு பணம் செலவழிச்சு ஏமாந்து ரோட்ல நிக்கியான். உண்மையா இல்லையா? நீ பணி செய்த பாறையில ஒரு கம்பெனில உள்ள பணம் உனக்கு கொடுத்ததாக சீல் அடிச்சுட்டாங்க. உனக்கு காரணமா இருந்தவன் கையில அந்த அமௌண்ட் இருக்கு. கம்பெனிக்கும் உன் பணத்துக்கும் இனிமே தொடர்பு இல்லை. புரியுதா? அவனுடைய மனத்தை மாத்தி உன் பணத்தை கொண்டு வந்து தரணும். அதை கொண்டு வந்து தந்துடுறேன். இதற்கிடையில வீடு இடம் சம்பந்தமான டாக்குமெண்ட்டுகள்லாம் ஒன்னை விட்டு போய் லாக்கில் இருக்கு. அவங்களை மீட்டி கொண்டு வரணும். இப்ப பிள்ளைகளுக்கு யாருக்கும் எந்த வழி செய்யறதுக்கும் வழி இல்லாம நீ வேலைப்பட்டுக்கிட்டு சும்மா ஒவ்வொரு டிபார்ட்மெண்டா அலைதியே தவிர தெளிவு கிடைக்கல. அந்த தெளிவை நான் கொடுக்க வாங்கி தரேன். கால் வந்துட்டு வா. ஒரு கேள்வி கேட்போம், உண்மையை சொல்றதானான்னு பார்ப்போம். மனைவி எங்கப்பா இருக்கா? வீட்டுல. இன்னொரு பொம்பளைகிட்ட உன் பணம் கொஞ்சம் இருந்துச்சாமல, அது யாருப்பா அது?
அது என் எனக்கு பணம் அவங்கள்ட்ட இருக்கு.
ஆ, அவங்க பணம் நீ வச்சிருக்கியா? யார் அது?
கடன் கடன் தானே பணம்.
அது யாரு அந்த பொம்பளை?
என் என் வீட்டு பக்கம் வீட்டு பக்கத்துல.
பக்கத்து வீட்டுக்காரி. எவ்வளவு அன்பு நம்பிக்கை இருந்தா உனக்கு தந்திருப்பா. அவங்கள நெருக்க விடாம காப்பாத்தி தரேன். அவங்க மேல விசுவாசமா இருக்க வைக்கேன். உன் பணத்தை நான் வாங்கி தரேன்டா. ஒன்றரை மாசம் டைம் வச்சுக்கா. ஒரு பகுதியை முதல்ல அவுட் பண்ணி தரேன். சரி, சந்தோஷமா இரு. கன்னியாகுமரி அடுத்து.
கன்னியாகுமரி வேற இருக்கா? கன்னியாகுமரி தானு மால் அயன். தானு மால் அயன். தானு என்றால் சிவன், மால் என்றால் மகாவிஷ்ணு, அயன் என்றால் பிரம்மா. மும்மூர்த்திகள் பள்ளி கொண்டு ஆஞ்சநேயரை புனிதமாக வழங்கும் இடம் கன்னியாகுமரி மாவட்டம். எந்த ஊர்ல உனக்கு? நான் சொல்ற சாமி அங்க இருக்காரா? உனக்கு என்ன வேணும்னு கேட்டுக்கலாமா? கண்ணாடியை கலத்தினா தான் உண்டு, இல்லைன்னா இல்ல. அப்படி கண்ணாடிக்கும் சாமிக்கும் என்ன பிரச்சனைன்னு யாராவது சிந்திச்சீங்களா? என்னைக்காவது சிந்திச்சீங்களா? இல்ல. நம்முடைய கண் பார்வை நம்முடைய ஹிருதய உணர்வுக்கும் நம்முடைய கண்களுக்கும் ஒரு தொடர்பு. ஒரு குருமார்களையோ அல்லது தெய்வஸ்தலத்துக்கோ போகும் பொழுது ஹிருதயத்தில் உள்ள உணர்வுகளை நம் பார்வையின் மூலமாக இறை சக்திக்கு செலுத்த வேண்டும் என்பதற்குத்தான் அந்த கண்ணாடியை கலத்தணும்னு சொல்றது. சும்மா ஒண்ணும் கிடையாது. புரியுதா? கோயிலுக்கு போறோம், ஆம்பளை எல்லாம் சட்டையை கலத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லுதோம். சட்டையை கலத்துறது எதுக்கு? இந்த புனிதமான மேனி பகவானுடைய திரு அருள் பறந்திருக்கின்ற அந்த அதிர்வுகள் எல்லாம் இந்த மேனியில பட்டு இவனுடைய உள்ளமும் இவனுடைய ஆத்மாவும் புனிதம் அடையணும் அப்படி என்பதற்காகத்தான் சட்டையை கலைத்து கோயிலுக்கு போகணும்னு சொல்றது. பெண்களுக்கு அந்த சட்டத்தை வைக்கலையே, அப்ப அந்த தெய்வ சக்தி கிடைக்காதா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க. அந்த ஆண்மகன் யாருக்கு கணவனாக வருவான்? ஒரு பெண்ணுக்கு தான் வருவான். அப்ப அவன் பெற்ற சக்தி அந்த பெண்ணுக்கு பாதி வழங்குகிறது. அதனால தான் பெண்கள் எல்லாம் பதிபக்தியோட புருஷனே தெய்வம்னு இருக்கா. புரியுதா? இதுதான் நம்ம மதத்தினுடைய பெருமைப்பா, இதுதான் தெய்வீகத்தினுடைய உயர்வு. வேற யாருக்குமே தெரியாது. இதை தெரியாம இவன் ஒரு சட்டத்தை வச்சிருக்கான், சட்டையை கிழிச்சு போட்டு போகணும்னு சொல்லலாம். நீங்க அப்படி நினைப்பீங்க, அது அப்படி அல்ல. இந்த இறைவனுடைய சக்தியை புனிதமாக அனுபவித்த இந்த சரீரம் அவன் அவனுடைய மனைவிக்கு அந்த சக்தியை பகிர்ந்தளிக்கிறது. ஆகையினால் அந்த மனைவி பதிபக்தியோடு கணவனே கண்கண்ட தெய்வம் என்று இருக்கிறாள். சினிமா படம் ஒண்ணு உண்டு தெரியல? அப்படி அதுதான் உங்க தானுமாலா என்ன கோயில கும்பிடும் போது சட்டையை கலைத்து போகணும்ல. உண்மையை சொல்லணுமாடா? சொல்லவா வேண்டாமாடா? வருத்தப்படுவியா? வருத்தப்பட்டு முடிச்சுட்டேன், சும்மா சொல்லுங்க சாமி அப்படி சொல்லுதியா? உன் பேர் என்ன பேரு? பேரப்பன் கெட்டது யாரால? பொண்டாட்டியால. உன்னுடைய மனைவியினுடைய உள்ளத்தை நான் பார்த்தேன். உன் மனசுல அவ குற்றவாளி இல்ல, அவளை பெற்றவர்கள் குற்றவாளின்னு உன் உள்ளம் சொல்லுது. புரியுதா? ஆனா அவாதான் மனசுல குறைகளை வைத்துக் கொண்டாள். உன் குடும்பத்துக்கும் உனக்கும் சரியாக நடந்து கொள்ளாதவள் அவள்தான்.
அவ இதற்கடுத்து உன் கூட வாழாற்றலும் தன்னிச்சையா வாழ முடியும் என்ற நம்பிக்கையோடு உன்னை துறந்து சென்றாள். இப்பொழுது அவ வருவாளா அப்படின்னு பார்த்தேன். இப்ப அவ கண்டிப்பா வேணுமா? அப்படியா? ஒரு முடிவு எடுத்துட்டியா? மூணு முறை என்ன பார்க்குவோம், மூணாவது முறை ஜட்ஜ்மெண்ட் தரேன். பொறுமையா இரு. பார்த்தியால பிடிச்சு வச்சுக்கா, அசத்துவோம். மூன்று முறை என்னை பார்க்க வருகிறாய், மூன்றாவது முறை சொல்லக்கூடிய உத்தரவுல உண்டு இல்லைன்னு ஆக்கிருவோம். ஓடு. கருப்பசாமி பெங்களூர், பெங்களூர். குடும்பம் ஒரு பக்கம், தான் ஒரு பக்கம் இருக்காங்க. யாருப்பா அது? குடும்பம் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம். கால் வந்துவான். உன் மனைவி கண்டிப்பா வந்து சேரணுமா? நிச்சயமா வரணுமா? ஆனா அவ மனசு சட்டப்படி உன் பக்கத்துல இல்லையேடா, என்ன பண்றது?
இல்லை, ரொம்ப நல்லவளாக தான் இருந்தா என் கூட இருந்த வரைக்கும்.
அவ உள்ளத்தை திருத்தி என் குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து தரணும்னு கேட்கிற. கன்னிகா பரமேஸ்வரிய போய் நீ ஒரு முறை தரிசனம் பண்ணிக்கா. நான் கொடுக்கிற இந்த எலுமிச்ச கனியை அந்த கோயில்ல அம்பாளுக்கு கொடுத்துறேன், சரியா? இந்த கனியை நீ வச்சுக்கா. உன் மனைவியை சேர்த்து தந்துடுறேன், உன் குடும்பத்தை நல்லாக்கி தரேன். வெற்றி உண்டு. இன்னும் மூன்று முறை என்னை நீ பார்க்க வரணும். ஜெயிச்சுக்கா. ஓடு. கருப்பசாமி சேலம் ஏரியா, சேலம். என்ன படிச்சிருக்க?
என்ன இருக்குது
உன் சர்டிபிகேட்ல எங்க இருக்கு?
வீட்டில்?
சர்டிபிகேட்ல எல்லாம் ஒழுங்கா இருக்கா பாத்தியா? உட்காருடா வா. உன் சர்டிபிகேட்ல பிரச்சனை இருக்குன்னு உத்தரவு வந்திருக்கு. கம்யூனிட்டி சர்டிபிகேட்லாம் வாங்கிட்டியா?
ம் இருக்குது.
சரி. வேற உன்னுடைய படிப்பு சம்பந்தமான எல்லா கல்லூரி சர்டிபிகேட்டும் வாங்கிட்டியா?
ம், வாங்கிட்டேன்.
இப்ப நிலையான தொழில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்க?
ப்ரைவேட்டு தான் போகிறேன். ப்ரைவேட்.
அந்த சர்டிபிகேட்டுக்கும் உன் தொழிலுக்கும் தொடர்பே இல்லை.
ஆ இருக்குது.
ஆனா இப்போதைக்கு கடன்களும் மனவேதனையும் இருக்கு வீட்டுல இருக்கா? இது கிரகங்களால் தான் ஆயிருக்குடா, வேற யாராலையும் எந்த தப்பும் நடக்கல. அடுத்து வேற எதுவும் சுயமா தொழில் ஆரம்பிக்கலாமாங்கிற ஒரு எண்ணம் உள்ளத்துல இருக்கு.
ஆ இருக்குது சார்.
இருக்காடா செல்லக்குட்டி பேரே?
இருக்குது.
அதுக்கு அரசாங்கத்திலிருந்து லோன் எதுவும் கிடைச்சா நல்லா இருக்குமேங்கிற ஒரு ஆசையும் இருக்கு. அது வாங்கி தந்து உன்னை வாழ வச்சா போதுமா?
ம் சரி.
ஒரு இடம் ஒண்ணு கிடக்க, அது உன் பேருக்கு இருக்கா யார் பேருக்கு இருக்கு?
இல்லைங்க சார்.
ஒரு இடம் கிடக்கடா, உங்க அப்பா பேர்ல உள்ளதா யார் பேர்ல உள்ளது?
இல்லைங்க சார்.
உங்க குடும்பத்துக்குன்னு பாத்தியப்பட்ட இடம் இருக்குன்னு கணக்குல வருதே.
இல்லை.
கால் வந்துட்டு வா. அம்மா வழி சொத்தா யார் சொத்து? ஒரு இடம் வர வேண்டி இருக்கடா, கேட்போம்.
இப்போ உனக்கு செக்யூரிட்டி கொடுக்கறதுக்கு லோனுக்கு என்னடா கொடுப்ப நீ?
சர்டிஃபிகேட் மட்டும்தான் கொடுக்கணும்.
அந்த சர்டிபிகேட்டை வச்சு படிப்பு லோன் வாங்கிக்கலாம் ஒரு முடிவு எடுக்க. கண்ணை மூடி உட்காருடா பார்ப்போம், கிடைக்குமான ஒரு முடிவு எடுப்போம்டா நம்ம. இந்தா வாங்கி தந்துடுறேன், வெற்றியாகு, ஜெயிச்சுக்கா.
பணமெல்லாம் வெளியே கிடைக்குது.
இது என்னது? பணம் உனக்கு வந்து கிடைக்கும். சந்தோஷமாரு, ஜெயிச்சுக்கா. பணத்துக்கு பதில் ஒரு இடத்த ஒருத்தன் கொடுப்பான், எழுதி வாங்கிக்கா, ஓடு. karuppasamy ஆமா அப்படியா, சரி. ஆத்தூர் பகுதி யார் இருக்கா? ஆத்தூர் பகுதி நானா உடைச்சு சொல்ல வேண்டாம், நீங்களே சொல்லுங்கன்னு உத்தரவாயிடுது. நீங்க சொல்லலாம். என்ன வேணும்?
எனக்கு பொண்ணுக்கு பக்கத்தில் நல்ல இடமா அமையணும். அதுபோக கடையில் வியாபாரம் பண்ணணும்.
என்ன கடை?
மாவு கடை.
கண்ணை முடிக்காம. ஓ ஓ ஏரல் பக்கம் எதுவும் சாமிகளை கும்பிட போனீங்களா?
வேறு பக்கம் சேரன் கோயிலுமா போவோம்.
இதுக்கு முன்னால போயிருக்கீங்க.
நான் போயிருக்கேன்.
உன் மனசு ரொம்ப புண்படுது, என்ன கொஞ்சம் கவனிச்சு தியானம் பண்ணு பார்ப்போம், தியானம் பண்ணு பார்ப்போம்.
கண்ணை மூடிட்டு
ஒன்னரை ஆண்டு காலங்களாக இந்த தொழிலாகிய கடையை நடத்த முடியுமா முடியாதான்னு ஒரு மனக்குழப்பம் உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
குடும்பத்துல ஒருவரோடு போட்டியும் மனவேதனையும் நடந்ததுண்டு, உண்மையா?
ஆமாம்.
அதுக்கு பிறகுதான் இந்த வியாபாரங்கள்லாம் கெட்டி வச்ச மாதிரி ஓடிக்கிடுது.
ம்
அதுல மாந்திரிகம் சொந்தமா குழப்பம் இருக்கு என்று உன்னுடைய உள்ளம் தீர்மானமாக முடிவெடுத்து விட்டது. வாஸ்தவமா தப்பா? இடைப்பட்ட காலத்துல ரெண்டு கால் முட்டுக்கு கீழே எரிச்சலும் வலியும் வேதனையும் உனக்கு வந்துருச்சு.
குறுக்கு நடக்க முடியல, உட்கார முடியல, மாத்திரை போட்டு தான் உட்காந்து.
இந்த நிலைகளுக்கு ஒரு மாற்றம் என்ன? இந்த தொழிலை நடத்தவா வேண்டாமா, நடத்த முடியுமா முடியாதா, அப்படி ஒரு குழப்பம். அந்த கட்டுகளை அவிழ்த்து உன் தொழிலை வெற்றியாகி நடத்தி தரேன்.
இந்த குறுக்கு வலியிலேருந்து தாங்க முடியல சாமி.
உன் பிள்ளைக்கு கல்யாணம் சம்பந்தமான விஷயத்தை புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமைக்கு பிறகு செல்லாகி ஐப்பசிக்குள்ள நல்ல மனக்கோலத்தை உருவாக்கி தரேன்.
ம் இல்லை பக்கத்தில் அமையுமா?
சொந்தத்துல அமையாது, சொந்தக்காரங்களால் இடைஞ்சல் வரும்.
பக்கத்து. சரி,
அசல்ல கல்யாணம் இருக்கு, அடுத்த மாவட்டத்துல மாப்பிள்ளை இருக்கான்.
இல்லை பக்கத்துலேயே.
ரெண்டு ஜாதகம் வச்சிருக்கிய வீட்டுல, என்னத்துக்கு ரெண்டு ஜாதகம் வச்சிருக்க?
ஆமாம்.
ஒரு ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லி இன்னொரு ஜாதகத்தை கணிச்சு வச்சிருக்கியே. முதல்ல எழுதுனதுதான் சரி, இப்ப இருக்கிற ஜாதகம் தப்பு.
ம் ம்
கால் வந்துட்டு வா, நீ செஞ்ச தப்புக்கு நீ உட்கார், போயிட்டு வா.
சாதகத்தை பார்க்கிறவங்களாம் இது நமக்கு பொருந்தாது, இது நமக்கு பொருந்தாது, இந்த லக்கணத்துல சனி பகவான் இப்படி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கணிப்பும் வந்துகிட்டு இருக்கு.
இல்லை, வாக்கு பார்க்கும் ஜாதகம் நட்சத்திரம் செட் ஆக மாட்டேங்குது. நிறைய வந்திருக்கு. தூக்கமா இருக்கு.
அதுக்கு வேறு மாற்றம் ஒரே ஒரு வழி, புரட்டாசி மாதம் மூன்று சனிக்கு பிறகு எல்லாம் வசியமாயிரும்.
ம் ம்
இந்தா ஜெயிச்சு தாரேன். பக்கத்துல பக்கத்துல அழாத, அடுத்த மாவட்டத்துல பக்கத்துல வந்து புள்ள வீட்டுல இருப்பான், அவன் வீட்டுல இருக்க மாட்டான்.
ஆ சரி.
வேணுமா உனக்கு?
வேண்டாம்.
புரிஞ்சு பேசுடா. இந்த அப்படி அடுத்த மாவட்டத்துல மாப்பிள்ள இருக்கான், வெற்றிகரமா வாழ்வான்.
குறுக்கு வழி சாமி. குறுக்கு வழி.
போ, நல்லா இரு.
குறுக்கு.
பௌர்ணமிக்கு வந்து குறுக்கு வலியை தீர்த்துக்கான். வா மதுரை பக்கத்துல இப்படி நல்லா இரு, போயிட்டு வாங்க. karuppasamy, ஆமா ஆமா, வள்ளியூர் எடுத்து வச்சிருக்கியா? கால் வந்துட்டு வா, நீ போ. இசக்கியம்மன் தெய்வம் எங்கப்பா இருக்கு? தோட்டத்துல.
ஓவர் சூடாக இருக்கும் கொஞ்சம்.
அதுக்கு செய்ய வேண்டிய சேவைகள் எல்லாம் ஒழுங்கா செஞ்சாச்சா? செய்ய வேண்டி இருக்கு. அந்த சேவைகளை ஒழுங்கா செஞ்சுக்கா பொம்பளை பிள்ளையுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து வெற்றிகரமா வாழ வச்சு தாரேன். பையனுடைய எதிர்கால வாழ்வு சில நாட்கள் வெளிநாட்டில் இருக்கும், புரிஞ்சுக்கணும். சில நாட்கள் வெளிநாட்டில் இருக்கும். அதே போல இந்த கவர்மெண்ட் அவனுடைய வாழ்வுக்கு வழியும் காட்டும். உடச்சி சொல்லாம சொல்லியிருக்கேன், பிள்ளையுடைய வாழ்க்கையை நல்லாக்கி தரேன். பொம்பளை பிள்ளைய பத்தி கவலையை துறவிடு, பாஸ்போர்ட்டுக்கு ஒரு காரணமான வெற்றி கிடைக்கும், நல்லா இருக்கலாம். karuppasamy, ஆமா, சென்னை மாநகர், சென்னை. என் டாக்குமெண்ட் பேங்கில இருக்கு. யார் வச்சிருக்கா பேங்க்ல டாக்குமெண்ட் ஜப்தி யார் வச்சிருக்கா? வாப்பா பாக்கலாம், அங்க இருங்க. டாக்குமெண்ட் பேங்க்ல இருக்கு என்பது ஒரு அடையாளம் தானே தவிர கேட்க வந்த கேள்வி அது இல்லை. வேற என்ன வேணும்?
தொழில்
ஆஞ்சநேயர் வராரு, நீ வந்து உட்கார்ந்த உடனே என்னன்னு கொஞ்சம் கேட்டுக்கிறேன், கண்ணை முடிக்கிறியா? உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒரு காலத்துல உங்களுடைய முன்னோர்களுடைய பத்திரம் நெருப்பால் அணிந்ததுன்னு ஒரு பகுதி இருக்கு, தெரியல முன்னோர்களுடைய பத்திரம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ல அது நமக்கு மீண்டு வருமா வராதா, அதுக்கு சட்டப்படி கோர்ட்டுக்கு போக வேண்டிய நிலைமை இருக்கு, அதுக்கு என்ன செய்ய என்பது ஒரு குழப்பமான நிலை உன் உள்ளத்தில். உண்மையா? அத நீதிமன்றத்துக்கு சென்றாலும் உன் சொத்தை ஒன்ன விட்டு அழியாம நான் காப்பாத்தி தருவேன். என்னப்பா அப்படி காப்பாத்தி தருவோம்னு karuppasamy சொல்லுதியே, மேஜிக்கால தான் நடக்கும். எப்படி நடக்கும்? மேஜிக்கில் தான் நடக்கும் karuppasamy. ஏன்னா அதை மீட்டக்கூடிய பொருளாதார சக்தி என்கிட்ட கிடையாது.
இது
அதனால அதை இழந்து போயிட வேண்டியதாங்கிற நிலைமையில என் உள்ளத்தை நான் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துட்டேன். உண்மையா?
கொண்டு வந்து முன்னாலே மாதிரி கொண்டு வந்து
அதனால karuppasamy அப்படி நீ மீட்டி தந்தனா அது உலக அதிசயமாக இருக்கும். உண்மைதானே? இப்போ நான் பார்த்த தொழில்ல என்னுடைய பணமெல்லாம் சிதறி வெளியில கிடக்கு, எனக்கு உதவுவார்கள் இல்லை. அடுத்த தொழிலுக்கு போகக்கூடிய நிலைகளும் கையும் காலையும் கட்டி போட்ட நிலைகளை நான் உட்கார்ந்திருக்கேன். யாரும் எனக்கு மனமரியாதை கொடுக்காமல் என் உள்ளத்தை புண்படுத்துகிறார்கள். இப்போ குடும்பத்துல இருப்பதா அல்லது கண்டுகெட்டாத தேசத்தில் சென்று தன்னை மறைத்துக் கொள்வதா? இப்படிப்பட்ட உள்ளம் உன் உள்ளத்தில் இருக்கு. ஆவணி பதினஞ்சாம் தேதி என்னை வந்து பார்ப்பான். அதுக்கு முன்னால உனக்கு வருமானத்துக்கு வழியை இன்னையிலிருந்து வகுத்திருக்கேன். பணமும் கிடைக்கும். சட்டத்தின் நடுகளில் உன் டாக்குமெண்ட் காப்பாற்றப்படும். இப்படி வெற்றி உண்டு.
மனைவிக்கு ஈரோட்டில்.
அவளங்க கூட்டு வரணும், நான் குணமாக்கணும். சந்தோஷமா இருக்கு. karuppasamy அதே சென்னை மாநகர். அங்கேயே நில்லுங்க, அங்கேயே நில்லுங்க. என் பையனுடைய மனநிலை நரம்பியல் சரியாகுமான்னு கேட்டு வந்தவனுக்கு உன் பையன் மருத்துவத்தால் குணமாகுவான் என்று உத்தரவு. எழுபத்தைந்து சதவீதங்கள் நல்லாகி ஊர்மைக்க அவனுடைய வாழ்க்கையை சரிப்படுத்திக் கொள்ள முடியும் என்பது உண்மையாகும். என் சன்னிதானத்துக்கு ஒரு முறை நீ கூட்டு வந்து என்னுடைய ஆசையை பெற்று அவனை திருத்திக் கொள்ளலாம். வரலாம் வா. இந்த மகனே, ஐஸ்வர்யமா இரு, நல்லா இரு, சந்தோஷமா இரு. நீ காலைல வந்துட்டு வாப்பா, போயிட்டு வா. உன் பையனுக்கு இந்த கோளாறு வேற ஏதோ மாந்திரிக சொந்தமா ஏற்பட்டிருக்குமோ என்ற சந்தேகம் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா? நடந்தது உண்மை. இங்க கொண்டு வந்து அவனை சீர்படுத்தி தெளிவுபடுத்தி தாரேன். கட்டுக்கோப்புல கொண்டு வர வைக்க. வேற என்ன வேணும்?
நீங்க வர வைக்கணும்.
நான் வர வைக்கிறேன்.
தொழில் ரொம்ப முடக்கமாக இருக்குங்க. தொழில் வரவே
வார வேலைக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் போல என்னை வந்து பார்த்துட்டு போ. வெற்றியாக்கி தரேன், வழிகாட்டுறேன்,
வீடு பிரச்சனை இருக்கு.
முடிச்சு தரேன். வேலைக்கிழமை வந்து பார்க்கலாம். கோவில்பட்டி.